இந்த மாதிரி லட்டு உருண்டை நான் சாப்பிட்டதே இல்லைங்க.
வறுத்து கம்பு மாவு, நடக்கடலை பருப்பு, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, அப்புறம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் நெய்.
பாப்கார்ன் மாதிரி இது பொரியுது. வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து கம்பு லட்டு செய்ய போகிறோம். கம்பு லட்டார் கம்பு உருண்டை, அதான் வந்து இன்றைக்கி நம்ம பாட்டி நம்மளுக்கு செஞ்சு கொடுக்க போகிறாங்க. நம்ம பாட்டி வீடு அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு ஆரோக்கியமான ஒரு சத்தான பொருள் தான் செய்வோம். ஏன்னா நம்ம பாட்டி எல்லாமே வந்து சத்தான பொருட்கள் மட்டுமே செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதாவது ராய்க்களி, கோலா புட்டு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ போன டைம் மருந்து மீன் குழம்பு இதெல்லாமே நம்ம செஞ்சு சூப்பராக போட்டிருக்கோம். இனிமேல் நம்ம நிறைய நம்ம பாட்டி வீட்டில் போடுறோம். நீங்கள் நல்லா சப்போர்ட் கொடுங்க. இன்னும் நம்ம பாட்டி வீட்டில் நிறைய வீடியோ வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம வாங்க, அதாவது கம்பு கம்பு நடக்கலை அதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி ஒரு சூப்பரான ஒரு லட்டு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்தாச்சு. வேறு லெவலில் இன்றைக்கி ஒரு வீடியோ இருக்கும் போது எல்லாம் வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த சுவையான சத்தான கம்பு லட்டை பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி செய்ய போகிறாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம பாட்டி சொல்லுவாங்க. ஓகே, வாங்க அப்படி.
கம்பு லட்டு செய்ய போகிறோங்க. கம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாரம்பரியமான ஒரு பொருள். அந்த காலத்தில் மாரியாத்தா வந்தால் இந்த கம்பில் தான் கம்பு இடித்து சோறாக்கி அந்த புழுதண்ணி வச்சுட்டு கம்பு புழுதண்ணி குடிக்க வைப்பாங்க. கம்பு வந்து
ஓகே, கம்பில் வந்து நம்ம பாட்டி சொல்கிறாங்க எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம சிறுதானிய வகையில் கம்பு ஒரு சிறுதானிய வகை.
ஆ
ஓகே, இப்போ இந்த சிறுதானியத்தை வச்சு, அதாவது இந்த சிறுதானிய வகையில் கம்பை வச்சு இப்போ நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட், அதாவது லட்டு செய்ய போகிறோம்.
ஆ சு
இந்த சிறுதானிய கம்பையும் அதுக்கப்புறம் வேர்க்கடலை இந்த இதையும் வச்சு இப்போ நம்ம லட்டு செய்ய போகிறோம். அதான் அப்படி.
ஆமாம், கம்பு
ஓகே, அதுக்கு என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம பாட்டி சொல்லுவாங்க. சொல்லுங்க பாட்டி.
இதில் இதில் ஒரு கப்பு கம்பு, அந்த கம்பு எடுத்த குண்டாவிலேயே ஒரு கப்பு சர்க்கரை.
அதாவது மெஷர்மெண்ட்டுக்கு, அதாவது இது ஃபுல்லாக கம்பு எடுத்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து சர்க்கரை எடுத்துருக்கணும். எந்த அளவுக்கு கம்பு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் போடணும். அதெல்லாம் வந்து நம்ம பாட்டி மெஷர்மெண்ட்டில் சொல்கிறாங்க.
ஆமாம்.
நெக்ஸ்ட் அடுத்து
இதில் அரை கப்பு நடக்கடலை நடக்கடலை அதில் நல்லா வறுத்துக்கணும், பொன்னிறமாக வறுக்கணும்.
ஓகே ஓகே நீங்கள் இந்த ஒரே ஒரு மெஷர்மெண்ட்டை வச்சே நீங்கள் வந்து இந்த ஃபுல்லாத்தையும் வச்சுக்கோங்க, அளவு பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப்பு கம்பு, ஒரு கப்பு சர்க்கரை, அதே மாதிரி அதில் அதில் வந்து பாதி வந்து நிலக்கடலை. நெக்ஸ்ட் பட்டி
ஆ நடக்கடலை தான். அப்புறம் ஏலக்காய் ஏலக்காய் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு பொடி பண்ணிக்கணும்.
ஓகே, சர்க்கரை கொடியை பார்த்தீங்கன்னா ஏலக்காவை நல்லா வந்து பொடி பண்ணிக்கணுமாமா.
பொடி பண்ணிக்கணும். அப்புறம் முந்திரி
ஓகே, நல்லா வந்து நிலக்கடலையே ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் வந்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்துக்கணும். ஏம்படி தோலோடய வறுத்துக்காமா?
தோலோடு வறுத்து அப்புறம் முடத்துல போட்டு தேய்ச்சி ஒரு புடை புடச்சா பொட்டெல்லாம் போயிடும்.
ஓகே, அதே மாதிரி நீங்கள் அதாவது இந்த வறுத்த நிலக்கடலை இருக்குல்ல, அதையே நீங்கள் வந்து யூஸ் பண்ணா யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நம்மகிட்ட வந்து வறுக்காத நிலக்கடலை இருக்கிறனால நம்ம வறுத்துக்கிறோம். வறுத்து தோலை நீக்கிடணும், அப்போ தான் வந்து நல்லா இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா
கம்பில் எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ் செய்யலாம். காரமாக, ஸ்வீட்டு, அதே மாதிரி எது வேணால் வந்து கம்பில் செய்யலாம். ஓகே, நீங்கள் இந்த வீடியோவுக்கு நல்லா தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் வியூஸ் ஒன் டேல நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்து இதே மாதிரி கம்பை வச்சு எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ் அடுத்தடுத்த வீடியோவில் வேற லெவலில் வந்துட்டு இருக்கு. நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. நல்லா ஒரு த்ரீ ஆர் ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நிலக்கடலை பீனட்ஸை பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு கம்பு வறுக்கிறாங்க, வாங்க பார்ப்போம். அடுத்து கம்பையும் பார்த்தீங்கன்னா இதில் நல்லா வறுக்கணும். பாருங்க, நம்ம பாட்டி கம்பு உள்ளே போட்டாங்க. இது எவ்வளோ நேரம் பாட்டி வறுக்கணும்?
இது அஞ்சு நிமிஷம் பா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே வறுக்கணும்.
நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுக்கணும். ஆனால் வந்து நீங்கள் விட்டுட்டு போயிடக்கூடாது, நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கருகி அப்புறம் டேஸ்ட் வராது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒரு த்ரீ மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம பாட்டி வறுத்துட்டாங்க. அந்த வறுக்க வறுக்க பாருங்களே, உள்ள வெள்ளை வெள்ளையாக இருக்குது. அதாவது அது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மாதிரி இது பொரியுது. செமையாக இருக்குங்க. எனக்கு இந்த விஷயம் தெரியாது. பாருங்க, இந்த சவுண்டு பாருங்களேன். இருங்க, நான் ஒரு டூ மினிட்ஸ் எதுவும் பேசல. பாருங்க பாருங்க எப்படி எப்படியோ மொறு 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 மொறுன்னு பொரியிற சவுண்ட் கேட்குதா? அது வெடிக்க வெடிக்க இந்த மாதிரி பாப்கார்ன் இங்கே பாருங்க, பாப்கார்ன் அதாவது இந்த பஞ்சு மாதிரி வருது. நம்ம தர்மாகோல் பஞ்சை பிச்சு பிச்சு போட்டோம்னு எப்படி இருக்கும், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு பொரிஞ்சு வருது. செமையாக இருக்குங்க, புதுசாக இருக்குங்க, புதுசாக இருக்குது. ஓகே, இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலேயே நல்லா வறுத்தாச்சு. ஓகே, இந்த பொன்னிறமாக அப்படி வறுத்தாலே ஓகே தான், அதாவது லட்டுக்கு.
பொன்னிறமாக
ஓகே, இந்த லட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த உருண்டைக்கு ரெண்டு சர்க்கரை ஆட் பண்ணணும். மெயின் அதாவது மெயினாக இனிப்புக்காக வந்து நாட்டு சர்க்கரை ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணணும். இது எதுக்கு அப்படின்னா வந்து ஏலக்காய் ஏலக்காய் டைரெக்டாக போட்டால் வந்து சாப்பிடும்போது வாயில் வரும்ல, அதுக்காக மட்டும் அந்த ஏலக்காய் அரைக்கிறதுக்காக மட்டுமே கொஞ்சம் தான், மீறினா ஒரு த்ரீ ஸ்பூன் இல்லை ஃபோர் ஸ்பூனுக்காக ஃபோர் ஸ்பூன் மட்டுமே ஒயிட் சுகர் ஆட் பண்ணி ஏலக்காய் போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சிருங்க பாட்டி. சர்க்கரை பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சாச்சு, நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த ப்ராசஸிங் பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம பாட்டி பார்த்தீங்கன்னா கம்பை தனியாக அரைச்சிட்டாங்க. அதே மாதிரி நடக்கலை இதையும் பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டாங்க தனித்தனியாக வந்து ரொம்ப பவுட்ராட் இல்லாமையும் ரொம்ப வந்து நெரு நெரு இல்லாமல் ஒரு நார்மலான கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கங்க. நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் பரு பரு லைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நார்மலாக அரைச்சிருக்காங்க, ரொம்ப வந்து நைஸாக அரைக்கல, பார்த்துக்குங்க.
கருப்பருன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஓகே, பார்த்துக்குங்க. அப்படி அடுத்து என்ன படி பண்ணோம்?
கடாய் அடுப்பில் வச்சு
ஓகே, கடாயை வந்து நம்ம பாட்டி அடுப்பில் வச்சுட்டாங்க. அடுத்த அடுத்த ப்ராசஸ் என்னென்னு நம்ம பாட்டிக்கு தான் தெரியும். அடுத்து என்னன்னு சொல்லிடுங்க.
கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பொரிச்சிட்டு அப்படியே இந்த
ஓகே, மாவையும் உள்ளே போடணுமா?
கம்பு ஆமாம் கம்பு மாவை லைட்டாக வறுக்கணும்.
ஓகே, மறுபடியும் இந்த நெய்யில் லைட்டாக வறுக்கணும், அப்போ தான் வந்து மணம் வரும். அதுக்காகயா?
ஆமாம்,
ஓகே, நல்லா பசும் நெய் ஊற்றியாச்சு. இதுலேயே முந்திரி திராட்சையும் லைட்டாக போட்டு வறுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த கம்பு மாவு இதையும் நம்ம டேரெக்டாக உள்ளே போட்டு லைட்டாக அந்த நெய் ஸ்மெல்லுக்காக, அதாவது அந்த நெய் ஸ்மெல் வந்து இந்த கம்போட மாவில் இறங்குறதுக்காக லைட்டாக வறுத்துருவோம். ஓகே, முந்திரியும் பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக பொடி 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 அழகழகாக கட் பண்ணியாச்சு. இதெல்லாம் நம்ம தம்பி தான் வந்து கட் பண்ணார். பாருங்கள், சூப்பராக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டார் பார்த்தீங்களா, சூப்பர். நெக்ஸ்ட்டு திராட்சை போடணுமா பட்டி? இது திராட்சை தேவையில்லையா?
திராட்சை வேண்டியதில்லை.
திராட்சை ஓகே, திராட்சை தேவையில்லை, ஏன்னா எனக்கு திராட்சை பிடிக்காது மெயினாக.
நீங்கள் திராட்சை ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் திராட்சை இல்லாதங்கிறது நார்மலாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஆஹா, நெய்யோட மனம் பாருங்கள், செம்மையாக இருக்குது.
கம்பு மாவு கொட்டுறோம்.
ஓகே, டைரெக்டாக வந்து நம்ம கம்பு மாவை உள்ளே இறக்குறோம். போட்டு நல்லா வந்து ஒரு இது எவ்வளோ நேரம் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்.
சும்மா கொஞ்சம் சூடு பண்ணால் போதும்.
சும்மா லைட்டாக வந்து அந்த நெய்யோட ஸ்மெல் வர்றதுக்காக லைட்டாக சூடு பண்ணால் போதும். ம் பார்த்துருங்க நல்லா ஜாம். அடாடாடாடா நல்லா பார்த்தீங்கன்னா ஓகே ரோஸ்ட் ஆகுது. அந்த ஸ்மெல்லு வேறு லெவலில் வருது. அந்த கம்போடைய ஸ்மெல்லும் அதே மாதிரி இந்த நெய்யோட ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபீலிங் கிடைக்குது. அமைதியாக இருக்கு. ஓகே, ஒரு த்ரீ மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து லோ ஃப்ளேமில் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக கலர் பார்த்தீங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம முதல்ல கொண்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆயிருக்கா.
ம் ஏலக்காய் சர்க்கரை
இப்போ இப்போ டேரெக்டாக இப்போ நம்ம இந்த சூடோட சூடாக வந்து ஏலக்காவையும் அந்த நம்ம அரைச்சோம்ல அந்த சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம மெயின் சர்க்கரை ஆட் பண்ணல, இது வந்து ஸ்மெல்லுக்கான சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த நடக்கலை மாவு, நடக்கலை மாவையும் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக இப்போ உள்ளே கொட்டியாச்சு.
போட்டு நடக்கலை மாவு.
எல்லாமே வந்து லைட்டாக அந்த சூடோட சூடாக வந்து கொட்டிட்டோம்னா தான் ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்காக தான் பற்றி
ம்
லைட்டாக மெல்ட் ஆச்சுனா தான் உருண்டை பிடிக்கும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படி வர வரன்னு தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரௌன் சுகர், இதுவும் நம்ம ஊரில் வாங்கிட்டு வந்தது, அதனால் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும் எப்பயுமே. அடாடா சூப்பருங்க. பாருங்கள், சரியான ஒரு மிக்சரு. பாப்பா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ நல்லா பொழு பொழு நல்லா வந்திருக்கு. பட் கடைசியில் எப்படி வருது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து உருண்டை பிடிக்கிற ப்ராசஸிங் தான். இந்த இப்போ பாருங்கள், இந்த சுகர் லைட்டாக வந்து இந்த சூட்டில் மெல்ட் ஆனதுனால இப்போ ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு. ஓகே, நல்லா பிணைஞ்சு விட்டுட்டே இருந்தோம்னா கடைசியில் உருண்டை பிடிக்கிற ரெடி ஆயிரும். ஓகே, ஃபைனலாக இப்போ உள்ள என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பாட்டி ஒரு டைம் ஃபைனலாக சொல்லிடுவாங்க. என்னென்ன பொருள் போட்டிருக்கோங்க ஷார்ட்டாக சீக்கிரமாக சொல்லி முடிங்க.
கம்பு மாவு வறுத்து கம்பு மாவு, நடக்கலை பருப்பு, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, அப்புறம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் நெய், எல்லாம் எல்லாம் பொடியை வறுத்து பொடி பண்ணி இப்படி பிடிச்சி அப்போ நாம்பி இப்படி நாம்பி பிடிச்சி இப்படி நாம்பினாவே உருண்டை சேர்ந்துக்கு சேர்ந்துக்கு
ஓகே, அப்புறம் அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணியை லைட்டாக தொளிச்சு விட்டு, ஏன்னா ரொம்ப வர வரன்னு கூடாது, அதனால் லைட்டாக சுடு தண்ணியை தெளிச்சு விட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
சுடு
நம்ம பாட்டி ஆரம்பிச்சிட்டாங்க உருண்டை பிடிக்க.
இப்படி இந்த அளவுக்கு லைட்டாக நம்ம தண்ணியை தெளிச்சு விட்டு உருண்டை பிடிச்சோம்னா சூப்பராக பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு பாருங்களேன். உருண்டை நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க, உடையாமல் நல்லா இருக்குது. இருங்க எல்லாத்தையும் உருண்டை பிடிக்கிட்டு ஃபைனலாக நம்ம டெஸ்டிங்கை போட்டுருவோம். ஓகே, ஆல்ரைட், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி செஞ்ச உருண்டை, அதாவது பார்த்தீங்கன்னா கம்பு உருண்டை இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. சாப்பிட்ருவோமா? ஆஹா, சரியான ஸ்மெல்லாக இருக்குது. இந்த நம்ம எள்ளு மிட்டாய் சாப்பிடுவோம்ல, எள்ளு பருப்பியா, அந்த மாதிரி தான் ஸ்மெல்லு வருது. பட் டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தலாம். ம் டேஸ்ட் உண்மையாக செம்மையாக இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு சவுண்டு கேட்கணுங்க, அப்படியே மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நல்லா கடுக்கு முடுக்குன்னு இருக்குது. ஐயோ. ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ பண்ணி வச்சு உண்மையாகவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு லட்டு உருண்டை நான் சாப்பிட்டதே இல்லைங்க, அந்த அளவுக்கே சொல்லிடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட்டு தான் அப்படியே லைட்டாக அந்த மென்னு மொறு மொறு மொறுன்னு மென்னுட்டு அந்த நெய்யோட ஸ்வீட்டு ஸ்வீட்னஸ் அதிகமாக இருந்துச்சு. அந்த கம்புக்கும் நெய்யுக்கும் சரியான காம்பினேஷன். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் நான் ஒரு ஸ்வீட் அப்படின்னா வேறு லெவல் ட்ரை தான் இந்த ட்ரை. ஓகே, நீங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ செய்யலைனாலும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து லட்டு வர மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருங்க. சரியான டேஸ்ட்டு உண்மையாகவே. இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சிடலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ நல்லா நல்லா வியூஸ் பண்ணா அடுத்து வேறு லெவலில் கம்பில் ஆன் the வேல வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.